அடுத்த நிகழ்வாக காலைச்சக்கரத்தின் இன்றைய அடுத்த நிகழ்வு முத்திரை. நமக்கு இன்று இரு முத்திரைகளை அளித்து சிறப்பிக்க இருக்கிறார் ஜெயகணேஷ் ஐயா அவர்கள். தினம் தினம் நமக்கு எப்படின்னாக்கா ஒவ்வொரு நாளும் என்ன நிகழ்வு நடக்குதோ அதுக்கு உண்டான முத்திரைகளை சொல்லி இன்னும் நம்ம பெரிய ஒரு ஆற்றலை பாய்ச்சக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரைகளை வழங்கி வருகிறார்கள். அதே போன்று இன்றும் உலக தியான தினத்தை முன்னிட்டு அவர்களுடைய முத்திரைகள் சிறப்பாக இருக்கும் என்று நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த உலக தியான தினத்தில் நமக்கு சிறப்பான இரு முத்திரைகள் அளித்து சிறப்பிக்க ஜெயகணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம் ஐயா, நன்றி ஐயா. குருவே நம, தந்தையே நம. இன்னைக்கு நம்ம முத்திரையில முத்திரை உபதேசம் ஒன்று பார்க்க போகிறோம். முத்திரை உபதேசங்கிறது மிக பெருசு. இந்த உலக தியான தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு இதை சொல்லணுங்கிறது ஒரு ஆசை. அதோடு சேர்ந்து இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் தகுந்த மாதிரி ஒரு முத்திரையும் சொல்ல போகிறேன். காஸ்மிக் எனர்ஜி முத்திரையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த முத்திரை உபதேசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய 5 விரல்களுடைய தத்துவம். நம் சித்தர்கள் எப்படி இந்த முத்திரையை பயன்படுத்துனாங்க, ஏன் இந்த முத்திரை வேலை செய்யுது அப்படிங்கிற தத்துவம் புரிஞ்சுதுன்னா நம்ம அற்புதமாக இயங்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த முத்திரைங்கிறது அவங்கவுங்க சொத்து, இது யாருக்கும் தனிப்பட்டது கிடையாது. அவங்கவுங்க கை மூலமாக அவங்களுக்குள்ளேயே கிடைக்கக்கூடிய அற்புதமான பேராற்றலை, இறை மொழியை தெய்வத்தோடு பேசக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்னு கூட சொல்லலாம். இப்படி அத்தனையுமே உள்ளடக்கியது விரல்கள் தியானம்னு சொல்லலாம். வயதானவர்கள், வயது நிரம்பியவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே முத்திரை செய்வோம். குழந்தை பிறந்த உடனே பார்த்திங்கன்னா ஆதி முத்திரை செய்யும். இந்த மாதிரி அத்தனை விஷயம் செய்யக்கூடியதை இந்த முத்திரை உபதேசம் என்ன அப்படின்னா, உங்களுடைய 5 விரல்களில் 5 பூதங்கள் இருக்குது. முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். அதில் பார்த்திங்கன்னா பஞ்சபூத சக்தியில் இது நெருப்பு பூத தத்துவம், இது காற்று பூத தத்துவம், இது ஆகாய பூத தத்துவம், இது மண் பூத தத்துவம், இது நீர் பூத தத்துவம் அப்படின்னு சொல்லி 5 பூத தத்துவங்களை கொண்டதாக இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா 5 ஆதார சக்கரங்கள். நம்மளுடைய உடம்புல பார்த்திங்கன்னா ஆதார சக்கரங்களில் இதுவரைக்கும் இருப்பது புற வாழ்க்கைக்கானது, இதுக்கு மேலே இருக்கிறது அக வாழ்க்கைக்கானது. அப்படி இருக்கும்போது இந்த அக வாழ்க்கைக்குரியது தான் என்ன பண்ணுவாங்க, அவ்வை பாட்டிலேருந்து காரைக்கால் வரைக்கும் சொல்லுவாங்க, சிரசே பிரதானம் சொல்லுவாங்க. அதனால தான் அவ்வை பாட்டி சிரசே பிரதானம் சொன்னாங்க. காரைக்காலம்மாள் தலைவலியாகவே இமயமலைக்கு, அதாவது சிவனை பார்ப்பதற்கு கைலாசத்துக்கு தலைவலியாக நடந்து போனு ஒரு தத்துவம் இருக்குது. அதோட மெய்ப்பொருள் வேறு இருந்தாலும் தலைவலியாக சிரசை பற்றி முக்கியமாக சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி கூடியது 5 ஆதார சக்கரங்கள் புற வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது. உள்ளங்கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்னேய சக்கரத்துக்குமே இது பார்த்தீங்கன்னா சகசிரார சக்கரத்துக்கும் போகும். அப்படி சக்கரங்களே உள்ளடக்கியது இது. அதில் இது பார்த்தீங்கன்னா மணிபூரக சக்கரத்தோடு சம்பந்தப்பட்டது, இது அனாஹத சக்கரத்தோடு சம்பந்தப்பட்டது, இந்த விரல் விசுத்தி சக்கரத்தோடு சம்பந்தப்பட்டது, இந்த விரல் மூலாதார சக்கரத்தோடு சம்பந்தப்பட்டது, சுண்டு விரல் ஸ்வாதிஷ்டான சக்கரத்தோடு சம்பந்தப்பட்டது. இப்படி 5 ஆதாரங்களை உள்ளடக்கிய சக்கரங்களை கொண்டதாக இருக்கு. அப்போ 5 பூதங்களையும் 5 ஆதாரங்களையும் கொண்ட இந்த சக்தி நிலைப்பாட்டில் நான் முத்திரை பிடிக்கும்போது இதை பதி என்றும் இதை பசுன்னு சொல்றாங்க. பதி பசு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பதினா இறைவன் அர்த்தம், பசு என்பது ஆத்மான்னு அர்த்தம்.
ஆத்மாவையும் இறைவனையும் இணைக்கக்கூடிய ஒரு செயல் தான் பதி பசுங்கிற ஒரு தத்துவம். இந்த பதி பசுங்கிற உபதேசத்தை கேட்கறதுக்கே பல நாட்கள் பல ஆண்டுகள் வந்து குருமாட்ட தவம் இருக்கணும் ஒரு காலத்தில். ஏன்னா இது ஒரு பயங்கரமான மெய்ப்பொருள் விஷயம். அந்த பதி பசுங்கிறத இணைக்கக்கூடியது அந்த சின்முத்திரை அப்படிங்கிறது. பதி பசு இணைக்கக்கூடியது சின்முத்திரை. இப்படி இந்த இறைவனையும் ஆத்மாவையும் ஒன்றிணைத்து செய்யக்கூடிய தன்மை இருக்கிறதுனால தான் இதை ஞான முத்திரைன்னு சொல்லியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய முத்திரைன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே இந்த முத்திரையை வந்து வச்சிருப்பாங்க, சின்முத்திரையை. அப்போ பதியும் பசியும் இணையும். அப்போ பாசங்கிறது என்ன அப்படின்னு வரும்போது, பாசங்கிறது ஆணவம், கண்மம், மாயை அப்படின்னு மூணு நிலையை கொண்டது. அதில் இந்த விரல் வந்து ஆணவம் சம்மந்தப்பட்டது, இந்த விரல் மாயை சம்மந்தப்பட்டது, இந்த விரல் கண்மம் சம்மந்தப்பட்டது. இதில் ஆணவங்கிறத நம்ம வந்து விட்டுற முடியும், மாயையை விட்டு விலகிட முடியும். ஆனால் கண்மத்தை விட்டு விலகுவது இயலாது. கண்மத்தை இறைவனால் மட்டுமே தீர்க்க முடியும். அப்போ யார் ஒருவர் தொடர்ந்து தியான நிலையில் இருக்கிறாங்களோ, இறைவன் நினைச்சிட்டு இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு இறைவனே இறங்கி வந்தால் கண்மம் செய்வான். இந்த கண்மங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்பிறப்பில் முப்பிறப்பில் முன்னோர்கள் செய்தது எல்லாம் சேர்ந்து நம்மளுக்குள்ள இருந்து நம்மளை ஆட்கொண்டுட்டு இருக்கோம். அந்த கண்மம்னு சொல்லலாம், கர்மான்னு சொல்லலாம். கர்மாவை விட கண்மங்கிறது ரொம்ப பெருசு. இறைவனால் மட்டுமே தீர்க்க முடியும் கண்மத்தை. அப்போ ஆணவங்கிறது நான் தான் பெரியவன், எல்லாமே எனக்கு தெரியும், அது தெரிஞ்ச விஷயத்தை வச்சு நான் எல்லாத்தையுமே பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்சதை விட மற்றவங்களுக்கு தெரியாது, நான் படித்ததை விட முன்னாடி சொல்லிட்டு இருக்காங்கன்னா அதையே நான் கேட்கணும், இப்படிலாம் நினைக்கக்கூடிய தன்மையெல்லாம் ஆணவம். அப்படி அந்த ஆணவத்தை விட்டு விளக்கணும்னா நாம் வந்து என்ன பண்ணணும், நம்ம ரொம்ப பிரார்த்தனை பண்ணணும். அதே மாதிரி மாயை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிறது எல்லாமே நிஜம். நான் ஒரு டாக்டரு, நான் ஒரு வைத்தியர், அதுபோல் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கலெக்டரு, நான் ஒரு முதலமைச்சர், இன்னும் நான் பெரிய பணக்காரன், அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படின்னு சொல்லி அதில் மூழ்கி போயிருக்கிறது மாயை. அந்த மாயை விட்டு விலகணும். அப்போது ஆணவத்தையும் மாயையும் விட்டு விலகும்போது கண்மம் என்ற ஒரு அற்புதமான பேராற்றலை நிகழ்த்துவதற்கு இறைவன் இறங்கி வருவார். அப்படி இறைவன் இறங்கி வர்றதுக்கு நம்மளுக்கு இந்த முத்திரைகள் வந்து உபயோகப்படும். அப்போ சித்தர்கள்லாம் அந்த முத்திரைகளை பிடிச்சி பசி இல்லாமல் இருக்கிறதுக்காக மட்டும் செய்யலை. ஒவ்வொரு முத்திரையும் பிடிக்கும்போது உள் உறுப்புகளில் வந்து எப்படி வேலை செய்ய வேண்டுமோ அப்படி வேலை செஞ்சு அந்த வேலையின் மூலமாக அவர்களுக்கு சக்தி நிலைப்பாடை கொடுத்து இறைவனோடு ஐக்கியமாகிறதுக்கு, தேகத்தில் ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு ஒரு பக்கம் இந்த முத்திரை வேலை செஞ்சது. இன்னொரு பக்கம் ஆன்மா வந்து இறைவனோடு இணைவதற்கு இந்த முத்திரை வந்து வேலை செஞ்சது. ஏன்னா அவங்க மௌனமாக வந்து பல ஆண்டுகள் நிற்பாங்க. அப்படி நிற்கும் போதெல்லாம் விரல்கள் மாற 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 Pancha Bhoota சக்திகளும் இணைந்து ஆதார சக்கரங்களும் அதனோடு பின்னி பிணைஞ்சு என்ன பண்ணும், உள்ளுக்குள்ள சக்தியை இறைவனோடு பேசுறதுக்கான வேலையை வந்து கொடுக்கும். அதனால தான் அந்த முத்திரையை படுத்துட்டு இருக்கும் போதும் செய்யலாம், உட்கார்ந்துருக்கும் போதும் செய்யலாம், நின்றுருக்கும் போதும் செய்யலாம், நடக்கும் போதும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதே முத்திரைகளை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விரல்களை பிடிக்க முடியாதுன்னு செய்ய முடியும். அது அடுத்த நிலை. நம்ம வந்து அதை வந்து நம்ம ரொம்ப நீங்கள் உள்வாங்கினீங்க அப்படின்னா அதை பயிற்சி எடுத்தால் அதை சொன்னால் செய்ய முடியும். இந்த முத்திரைகளில் மட்டும்தான் என்ன ஒரு தன்மைனா புண்ணியம் மட்டுமே வந்து சேரும்.
எல்லா வைத்தியத்திலும் ஏதோ ஒரு கர்மா வரும். ஆனால் முத்திரைகளால் மட்டும் புண்ணியமே வரும். ஒரு கெட்டவன் முத்திரையை தொடர்ந்து பிடித்தால் கூட, ஒரு கெட்ட மனிதன் சொல்லக்கூடிய ஒருவர் முத்திரையை தொடர்ந்து பிடித்தால் கூட அவர் நல்லவராகவே மாற முடியுமே ஒழிய கெட்டவராக மாற முடியாது. அவருக்கு எந்த தீங்கும் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதனால முத்திரையை பற்றி ஒருத்தர் சொல்லும் போது நமக்கு புண்ணியமே. வேற ஏதாவது சொன்னோம்னா ஒரு கர்மா வந்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் கர்மா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓரளவிற்கு முழுமையாக தெரிந்து கொண்டு சொல்லும்போது முழுமையான பலன் அவங்களுக்கு போய் சேரும். பாதி தெரிஞ்சு சொன்னால் கூட அவங்க நன்மையே நடக்கும். அப்படி நன்மையை மட்டுமே உணர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த முத்திரைகள். இப்படி உலக புண்ணியத்தை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய பேராற்றலை உங்களுக்குள்ளேயே வைத்து கொண்டிருக்கக்கூடிய, உங்கள் விரலுக்குள்ளேயே ஒளிந்திருந்து உங்களுக்கு அத்தனை விஷயமான சக்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் முத்திரை மருத்துவம் சொல்கிறேன். ஏன் முத்திரை மருத்துவம் சொல்கிறோம்னா, எல்லா விதத்தையும் உள்ள வச்சிருக்கக்கூடியது. அப்போ பஞ்சபூத ஆற்றல் இருக்கிறது, 5 ஆதார சக்கரங்கள் இருக்கிறது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் விரலில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச இறை தத்துவம் பேராற்றல் வந்து இருக்குது. மெய்ப்பொருள் ரகசியம் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த முத்திரை அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ இந்த முத்திரையை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுங்க, தொடர்ந்து பிடிச்சிட்டு வாங்க. இந்த முத்திரை உபதேசங்கிறது இன்னும் நிறைய விஷயம். ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒரு உபதேசம் இருக்குது. ஒவ்வொரு முத்திரைக்கும் உபதேசம் நிறைந்தது தான் இந்த விஷயம். அப்போது இன்னொரு முத்திரை உபதேசம் மட்டும் சொல்கிறேன். குபேர முத்திரை பிடிச்சா பண வசதி கிடைக்கும், அப்போது பணக்காரன் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குபேர முத்திரை பிடிச்சோம்னா நம்ம ஒழுக்க நிலையில மேம்பட்டு வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒழுக்க நிலையில் ஒரு மனிதன் மேம்பட்டு வந்தாலே இங்கே காந்த ஈர்ப்பு சக்தி, மேக்னெட்டிக் பவர் அதிகமாக வந்து பல பேர் நம்மளை சார்ந்து வந்து நம்மகிட்ட எல்லா விதத்தையும் கொடுப்பாங்க, வேலை கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. அதுக்கு தான் அந்த குபேர முத்திரை வந்து வேலை செய்யுது. அதில் எப்படின்னா பதி பசு என்ற தத்துவத்தை இணைத்து, சரிங்களா, வேலை செய்கிற மாதிரியும் இங்கே வந்து கண்மங்கிறத உள்ளடக்கிடுவோம். அதுக்கப்புறம் மாயை உள்ளடக்கிடுவோம். மாயை உள்ளடக்கிட்டு நம்ம வந்து ஆணவத்தை அடக்கி வைத்து அதன் பிறகு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பதியும் பசுவும் சேர்த்து பிடிப்போம். இப்படி பிடிக்கிறதுனாலேயே நமக்குள்ள வந்து இந்த குபேர முத்திரைங்கிறது ஒழுக்க நிலையை கொடுக்குது, தெளிவான சிந்தனையை கொடுக்குது. இதோடு சேர்ந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீரும் மண்ணும் அதிகமாகிடுச்சுன்னா ஒரு மனுஷன் எப்படி இருப்போம்? ஒருத்தர் பயங்கரமாக சதை போட்டிருக்காரு, வெயிட்டாக இருக்காரு அப்படின்னா என்ன பண்ணுவார்? அதாவது பலசாலி. அவனா மோடனுக்கு மூளை இல்லைம்பாங்க. அந்த மாதிரி நான் தாண்டா பெரியவன், நீ என்ன பெரிய ஆளா, உன்னை அடிச்சு பல்லெல்லாம் உடச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இது பண்ணி அதிகாரம் பண்ணுவான். அவன் சதை உள்ளவன், அவனை அடக்கி உள்ளே வச்சிடறோம். சரிங்களா? மண் தத்துவம் அதிகமாச்சுன்னா அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதுபோல் நீர் அதிகமாக செஞ்சு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சிந்தனை சரியாக இருக்காது. உடம்புல பூரா நீர் கொடுத்துருக்குது, சரியாக நடக்க முடியாது, சரியாக யோசிக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நீர் தத்துவத்தில் இருக்கக்கூடிய அந்த தன்மை உள்ளே போயிருது. அப்போ மண் தத்துவம் நீர் தத்துவம் உள்ளே அடக்கி வச்சு அதன் பிறகு இருக்கக்கூடிய ஆகாய தத்துவத்தையும் காற்று தத்துவத்தையும் நெருப்போடு இணைக்கும் போது நமக்குள்ள உள்ள ஒரு ஜோதி நெருப்பு, அதாவது விளக்கு, அது எரியும். அந்த பேராற்றல் நிற்கும். அந்த பேராற்றல் மூலமாகவே உடல் முழுக்க சுத்திகரிக்கப்படும்.
அப்படி சுத்திகரிக்கும் தன்மை வர்றதுனால தான் இந்த குபேர முத்திரை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யப்படுது. அதனால தினந்தோறும் இந்த குபேர முத்திரையை ஒரு கையில் எழுதிட்டு கூட ஒரு கையில் நீங்கள் வந்து அப்போ பிடிக்கலாம். நடந்துட்டு இருக்கும்போது, வாக்கிங் போகும்போது பிடிக்கலாம். வண்டி ஓட்டுக்கிறீங்களா அந்த நேரத்தில் கூட பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறீங்களா அப்போ உட்காந்து பிடிக்கலாம். சரிங்களா? கார் ஓட்டும் போய் பிடிக்கலாம்னா டெக்னிக் தெரிஞ்சவங்க பிடிக்கலாம், மற்றவங்க பிடிச்சிடாதீங்க. சரிங்களா? அப்போ அந்தளவுக்கு குபேர முத்திரையை எல்லா இடத்திலும் நீங்கள் உபயோகப்படுத்தப்படுத்த சூப்பராக நம்ம வர முடியும். அதனால தான் குழந்தைங்க இந்த குபேர முத்திரை பிடிச்சாங்கன்னா அவங்க தெளிவான சிந்தனை உள்ளவங்களா மாறிடுவாங்க. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளோ ஒழுக்க நிலையில் உள்ள குழந்தைகளுக்கு உருவாகணும் அப்படின்னா தினந்தோறும் 10 நிமிஷமாவது இந்த குபேர முத்திரையை பிடிச்சி அவங்க வந்து பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சிந்தனை ஆற்றலும் அதுபோக அவங்களுடைய முடிவெடுக்கும் தன்மையும் அவ்வளோ அற்புதமாக வரும். அப்போ குழந்தைகளுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்குதுன்னா பெரியவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கும். அந்த அளவுக்கு முக்கியமானதான் குபேர முத்திரைங்கிறது. யாருக்காவது விரல்களை வந்து பிடிக்கும்போது முத்திரை பிடிக்க முடியல அப்படின்னா அவங்களுடைய கர்ம வினை வந்து முழுமையாக கழிவதற்கான காலம் வரலேன்னு அர்த்தம். நீங்கள் முத்திரை பிடிக்க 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 கொஞ்ச காலம் வச்சு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்படி விரலை கொண்டு வரும்போதே இந்த மேக்னெட் பவர் காந்தியம் சக்திங்கிறது வேலை செய்கிறத உங்களால் உணர முடியும். அப்போ உணரும் போது நீங்கள் தொட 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 விரல் வந்து வழக்கமாக வந்துருச்சு அப்படின்னா உங்கள் உள்ளுக்குள்ள உங்கள் உள்ளங்கைக்குள்ள தெய்வ சக்தி வர ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். உங்களோட இறை சக்தி பேச ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். இது எல்லா மதத்தினருக்கும் எல்லா ஜாதியினருக்கும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறை சக்தியோட அவங்களோட பேசக்கூடியது. யாருடைய கர்ம வினை அதிகமாக பிடித்திருக்கிறதோ அவர்களுக்கு இந்த விஷயம் வந்து உடனே வராது. ஆனால் போக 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 எளிமையாக கர்ம வினையை களைவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது தான் முத்திரை. அப்போது குபேர முத்திரைக்கான உபதேசமும் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருக்கீங்க, சின்முத்திரைக்கான உபதேசமும் பார்த்துருக்கிறீங்க. முத்திரையுடைய தன்மை மூலமாகவே இந்த கை உலகம் மூலமாகவே நம்ம வந்து எப்படி நம்மளுடைய இறைவனோடு பதி பசு அப்படிங்கிற அந்த மகா தத்துவத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு சாதாரணமான நான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கிறேன் இந்த முத்திரை தியானத்தில். ஆனால் அந்த பதி பசுங்கிறத உள்ளிருந்து உணர்ந்து எனக்கு இறைவன் சொன்னது, என் குருமார்கள்லாம் சொல்லி கொடுத்ததில் எனக்கு எங்கள் தாத்தா ஒரு பக்கம் குரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா மகா குரு, அதன் பிறகு எத்தனையோ குருமார்களை சந்திச்சதுக்கப்புறம் என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் ஒருத்தர் இருக்கார். சரிங்களா? அவர் சொன்னதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள முருகப்பெருமான் அருள் வந்து ஒரு நாள் வந்து உணர்ந்தது. கலியுக காலத்தில் கலியுக தெய்வமாக முருகனை தரிசிக்க முடியுமானா முடியும். உங்களுக்குள்ளே வந்திருக்கக்கூடியவர் தான் முருகன். சரிங்களா? எல்லாருக்குமே போதும். சரி, அந்த மாதிரி அந்த பக்கம் போக வேண்டாம், இதில் வந்துடுவோம். அப்போது இந்த முத்திரை அப்படிங்கிற விஷயத்தில் உங்களுக்கு இந்த விஷயம் இப்போ புரிஞ்சிச்சு இல்லையா? நேரம் குறைவாக இருக்கனால வேகமாக சொல்கிறேன். இதை தொடர்ந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த வகுப்பில் ஐயா கொடுக்கும்போது ரொம்ப விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? அப்போது இன்னொரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் அப்போ வந்து யோசிச்சுக்கிறேன். ஒரு பக்கம் பஞ்சபூத தத்துவம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 5 ஆதார சக்கரங்கள், அதன் பிறகு உங்களுடைய விரல்கள் இருக்கக்கூடிய இறை தத்துவம், இது எல்லாத்தையுமே இணைச்சி தான் இந்த முத்திரைங்கிறது உங்ககிட்ட செயல்பட்டு வருது. இதை நீங்கள் இது பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த முத்திரை உபதேசம் வந்து இப்போ முடிஞ்சிருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹார்ட்ஃபுல்னஸ் தியானம் பண்ணீங்க இல்லையா, அந்த ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்துக்கு நீங்கள் உங்களுடைய சின்முத்திரை இப்படி பிடிச்சி உங்களுடைய இதய பகுதி இருக்குல்ல, அந்த இதய அடி ஓரத்தில் இப்படி இந்த பகுதி வந்து இப்படி வைக்கிற மாதிரி தொட்டும் தொடாமல் இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இன்னொரு கையால் சின்முத்திரை வச்சு மடி மேலே வச்சுக்கிறீங்க. மடி மேலே அப்படி வச்சு நீங்கள் வந்து செய்ய செய்ய உங்களுடைய இதயத்திற்கு வந்து இறைவனுடைய அருளாற்றல் அதிகமாக போய் இதயம் நன்றாக பலமாகி ரொம்ப பெரிய பெரிய அதிசயத்தெல்லாம் செய்யும். நீங்கள் இதை டெய்லி செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஹார்ட்ஃபுல்னஸ் தியானம் பண்ணும்போது தான் செய்யணும் அவசியம் இல்லை. எப்போதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காஸ்மிக் எனர்ஜி அப்படி எடுக்கிறது ஒரு முத்திரை. அந்த முத்திரை என்ன அப்படின்னா, உங்களுடைய இரண்டு கைகளிலும் கோர்த்து கொண்டு இப்படி வச்சுக்கிட்டு உங்களுடைய கட்டவல் நுனி மட்டும் இப்படி வந்து ஒட்டிக்கணும். இப்படி வைக்கக்கூடாது, மடி மேலே இப்படி வைக்கணும். சரிங்களா? உங்களுக்கு தெரியுதுக்கா அப்படி காமிக்கிறேன். இந்த மாதிரி வச்சுக்கணும். கட்டவல் நுனி மட்டும் ரெண்டு இப்படி கோர்த்துக்கணும், தொட்டுக்கணும். தொட்டுட்டு உங்கள் மடி மீது நீங்கள் வச்சுட்டு அப்படியே அமைதியாக கண்களை மூடி உட்காந்துருந்தீங்க அப்படின்னா இந்த காஸ்மிக் எனர்ஜிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்க ஆரம்பிக்கும். இது அதிகமாக புத்த பிட்சுக்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து செய்வாங்க. அதுபோக ஷாங்ஃபூ அப்படிங்கிற சொல்லக்கூடிய சைனாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. இந்த காஸ்மிக் எனர்ஜி மூலமாக கிடைக்கிறது மூலமாக நம்ம என்ன பண்ணால் 6 ஆதார சக்கரங்களுடைய இயக்கமும் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட தொடங்கும். நம்ம விரல்களில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கோர்க்கும் போது ஒவ்வொரு விதமான சக்தியை கொடுக்கும். ரெண்டு கைகளிலுமே அப்படி அற்புதத்தை கொடுத்துருக்கான். நம்ம கைகளே அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம விரல்களுடைய சக்தி நிலைப்பாடை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இப்படி பிரபஞ்ச பேராற்றலை உள்ளடக்கி நமக்குள்ள எந்த சூழ்நிலையில் எந்த நேரத்தில் இருந்தாலும் நீங்கள் வந்து இறைவனோடு இணைந்திருப்பதற்கு உதவக்கூடியது தான் இந்த முத்திரை மருத்துவத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அனைவரும் பயன்படுத்தி நலமாக வாழ வேண்டும் என்று இந்த உலக தியானங்களை கேட்டுக்கிட்டு இப்போதைக்கு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. அனைத்து சித்தர்களுக்கும், அனைத்து யோகிகளுக்கும், மகா ஞானிகளுக்கும், பிரபஞ்ச பேராற்றலுக்கும், இறைகளுக்கும் நன்றி கூறி குணபாலன் ஐயாவுக்கும் இந்த காலை சக்கர நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த உபதேச பொருளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் மகா மகா நன்றிகள் கூறி குருவே நம, தந்தையே நம நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, நன்றிங்க ஐயா. சிறப்பு, சந்தோஷம். முத்திரைகள் என்பது எந்த அளவுக்கு நமக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பற்றி சிறப்பான ஒரு விளக்கம். அதை விட என்னன்னாக்கா இன்னும் அவர்களுக்கு நேரமின்மையினால் நமக்கு பல விஷயங்கள் சொல்ல முடியல. நேரமின்மை என்பதை விட அவர்களுடைய நேரம் வரவில்லை. வந்துவிட்டால் கண்டிப்பாக அனைத்தும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கும் கிடைத்துவிடும். அனைவரும் பயனுள்ள நிகழ்வாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்வில் நமக்கு அற்புதமாக இந்த முத்திரைகளை சிறப்பாக சொல்லி, அதுவும் ஒவ்வொரு நாளுக்கும் நம்ம செய்யும் தியானத்துக்கேற்ற முத்திரைகளை கொடுத்து அதனுடைய நம்ம தியானமே நமக்கு நல்ல ஒரு பவர் கொடுக்கக்கூடியதுதான். அந்த தியானத்தை இன்னும் வலிமையாக உடலை ஏற்றக்கூடிய சக்திகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான முத்திரைகளை நமக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் நமக்கு சிறப்பித்து கொடுத்து கொண்டிருக்கும் ஜெய் கணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றிங்க, நன்றிங்க.